ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, போன திருப்பு நடக்காது, இந்த திருப்பு எங்களுக்கு நடந்துருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியை சுற்றி பார்க்கறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். அப்படியே காட்டுறேன். நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, உச்சிப்பிள்ளையார் கோயிலுக்கு வந்திருக்கோம். போன டைம் சொல்லியிருக்கேன், நான் வந்துட்டு நாங்கள் வந்து மூடிட்டாங்கன்னு போயிட்டோம். ஆனால் அந்த தடவை வந்துட்டு நாங்கள் வந்துட்டோம். அதனால ஸ்டார்டிங்கில் வீடியோ எடுக்கல, சரி மூடிடுவாங்களோன்னு நினச்சேன். ஆனால் மூடல, பாதி தூரம் நடந்து வந்துட்டோம்.
இல்ல இல்ல வந்தாச்சு, மேல உச்சி பிள்ளையாருக்கே வந்தாச்சு.
சாதனாவும் இன்னொரு 10 படி தான் வந்தாச்சு. ஆனந்தமாக பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. சாதனாவும் ரஞ்சிதம்மாவும் கீழே நின்றுட்டாங்க. நாங்கள்லாம் நானும் அம்மா, அஷிதா, அவந்திகா, சித்தப்பா, அம்மா எல்லாம் நடந்து வந்தாச்சு. கொஞ்சம் வேக்குது, மூச்சு வாங்குது. அவ்வளோ உள்ள போயிட்டு நான் அப்படியே வந்து உங்ககிட்ட சுற்றி பார்க்குறேன். நாங்கள் மேலே போயிட்டு வந்துடுறோம். பா, ரொம்ப நாள் ஆசை இப்படி எடுக்கணும்னு. இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா எடுக்கச்சு. செம்மையாக இருக்குது, காற்றா இருக்குது. ஆனால் எவ்வளோ பேர் நடந்துகிட்டே இருக்காங்க பாருங்க. கும்பல் இருந்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் வர வர வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. செம்மையா இருக்கு. இதான் நம்ம ஊர் திருச்சி. நான் வெளிச்சமா இருந்தா என்னென்ன ஏரியா அப்படின்னு தெரியும். ஆனா இதே பார்த்தீங்கன்னா அழகா ஒரு பாதை, உச்சி பிள்ளையார் கோயில். திருச்சிக்கு ரொம்ப ஃபேமஸானது இந்த கோவில்னா சொல்லுவாங்க எல்லாரும். இங்கேருந்து பார்த்தா ஸ்ரீரங்கம் இந்த மாதிரி எல்லாம் தெரியும். ஆனால் இருட்டா இருக்கவும் தெரில. ஆனால் இதை விட அவந்திகாவும் நடந்து வந்தா, ஹர்ஷிதாவும் நடந்து வந்தா, அவந்திகாவும் நடந்து வந்தா. கொஞ்சம் வந்து கொஞ்சம் மூச்சு வாங்குச்சு. மற்றபடி நாங்கள் எல்லாம் ஏறி சீக்கிரம் கடற்கடந்து வந்தாச்சு. குட்டி பிள்ளைனா நம்ம அவந்திகா தான். ஆஹா, நடந்தா அவந்திகா. ஹாய் அவந்திகா, சிக்கு சிக்கு சொல்லு. சிக்கு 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 சிக்கு. நாங்கள் இப்போ கோயிலுக்கு போயிட்டு வரோம். உள்ளே எடுக்கக்கூடாது, அதனால நான் இதோட ஆஃப் பண்ணிக்கிறேன். உள்ளே வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு.
இந்த சர்ச்சு தெரியுது, நம்ம கிராஸ் பண்ணுவோம்ல, தெரியுதா அந்த சர்ச்சு?
இங்கே வந்து கோபுரம் இருக்கு, என்ன கோபுரம்னு தெரியல. இங்க இருங்க சர்ச்சு. நம்ம பஸ் ஸ்டாண்டு இறங்குவோம்ல, அந்த சர்ச் பாருங்க. சர்ச்சு.
ஆ அம்மா, இது சிவன் கோயிலுமா? ஏன்னா ஒவ்வொன்றும் வராங்கல்ல.
ஆ ஆ ஆ
சிவன் இந்த பிள்ளையார் மலைக்கோட்டையில இருக்கிறது தான் அது.
ஓ அப்படியா? தெரியல, நாங்கள் தனி கோவில் அப்படின்னு நினச்சோம்.
கீழே நம்ம வரோம்ல, மேல நடந்து வரோம் பாரு அந்த இடத்துல
ஆ, கீழே இருக்கனால தெரில. ஆ, அழகா இருக்கு சர்ச்சு. ஓ, நம்ம அங்கேருந்து இவ்வளோ தூரம் இப்போ நடந்து வந்திருக்கோம். போலாமா?
சர்ச்சு சர்ச்சு இங்க சிவன் கோயில்.
அழகா பாதை, இங்கிட்ட ஒரு லைன் அங்கிட்ட ஒரு லைன் அப்படின்ட்டு அழகா இருக்கு. செம்மையா இருக்கு. எவ்வளோ லைட்டு.
மேலே போயிட்டு வந்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து கீழே இறங்க போகிறோம். ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இருக்குது. அழகாக காற்று. நம்ம ஏறும்போது இதே நம்ம வீட்டில் ஒரு படிக்கட்டு, நம்ம வீட்டு படிக்கட்டு ஏறும்போது அம்மாங்குவோம். ஆனால் இங்கே இவ்வளோ படிக்கட்டு ஏறி இருக்கோம். ஆனால் அந்தளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் தெரில, வந்தோடனே சாமியை கும்பிட்டோன்னே கிளம்பியாச்சுங்க பாருங்க. அது வந்து ஸ்ரீரங்கம். இங்கே வந்து கொஞ்சம் சின்ன சின்ன படிக்கட்டாக இருக்குது. இன்னும் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவ்னால எல்லாரும் வந்து இப்படி இருக்காங்க. இல்லைன்னா சீக்கிரம் சாத்திடுவாங்க. லீவ்னால ஃபுல் டே ஓப்பனில் இருக்கு. சைடாலாம் இருக்கு. ட்ரெயின் போய் பாருங்க, ட்ரெயின். ஓ, ஃபோட்டோ ஃபோட்டோ செல்ஃபி. இங்கே ட்ரெயின். சேர்லாம் போட்டிருக்காங்க. ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. அவந்திகா அப்பா, அவந்திகா அப்பாடா, அவந்திகா எப்படி அப்பா, அவந்திகா எப்படி ஆடுவேன் அப்பா. அம்மா சாமி பண்ண போயிட்டாங்க. என்னம்மா ரிலாக்ஸாக இருக்கு. அம்மா வந்து தொட்டி எல்லாருக்காகவும் அம்மா வேண்டிக்கிறாங்க. கண்டிப்பா எல்லாருக்காகவும் நாங்கள் வேண்டிக்கிறோம். பாருங்க, நிறைய தொட்டி கட்டி போட்டிருக்காங்க பாருங்க. ஓ, நானும் உள்ள போகலையா? இங்க இருங்க, நான் வரல. அப்பாடி, இது என்ன செடிமா? அருகம்பில்லா?
அருகம்புல் விநாயகர் கோயில்ன்றது தான் போட்டிருக்காங்க.
அவந்திக்காக தான் வீட்டுக்கார மனசு இல்ல.
விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்க. மேலேயும் வந்து கடையெல்லாம் இருக்கு. நமக்கே ஒரு நாள் எப்படின்னா நம்ம மேலே வரவங்கெல்லாம் ஏறி இறங்குறாங்க, எவ்வளோ கஷ்டமா இருக்கும் இந்த பாட்டில்லாம். அவந்திக்கா இறங்குற பாருங்க. அவங்க மட்டும் அஷிதாவும் சபாவும் வந்து இறங்கிட்டாங்க. சிவ சிவா. அப்படியே ஒவ்வொரு லைனையும் ஒரு கோவில். ஒரு வருஷம் வரும்போது இந்த சர்க்கிள்ல சுத்தி வந்தாங்க. ஏன் ஞாபகம் இருக்கா? இந்த சர்க்கிள்ல சறுக்கு
நான் அதுல இறங்கிடுவேன்ப்பா. இந்த இதுல என்னால கால் நடக்க முடியல. இது வந்து செங்குத்தா இருக்கு நைட்டு, அதுல போய் இறங்கிடலாம்.
அதெல்லாம் சறுக்கு சறுக்கு. அவந்திகா அப்படி அப்பா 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 பாருங்க, அங்கங்க 4 சேர் போட்டிருக்காங்க, எல்லாம் உட்காரலாம்ப்பா.
ஐயோ அம்மா அம்மா சுத்தமா இறங்கிடுறாருமா விறுவிறுன்னு.
அப்பா
Very good, very good, super.
குழந்தை பிறப்பு சுகப்பிரசவம் பிரார்த்தனை சாதனாக்காக தான் இன்னைக்கு நாங்கள் வந்ததே. சுயப்பிரசவம் ஆகணும் அப்படின்னு வந்தால் இங்கே நல்லதுன்னு சொன்னாங்க, அதுக்காக தான் வந்தோம். அம்மு அவந்திக்காக பாருங்க ஆசைய. இங்க அஷிதா ஃபேமிலியே நடக்க சோம்பேறி பட்டு பாருங்க. அங்க அவந்திகா, ஏன் அவந்திகா அஷிதா இவ்வளவு பாருங்க. ஐயா சித்தி அவந்திகாவை ரீடிங், அஷிதாவை ரீடிங் பண்ணிடுவாங்க போல. எந்திரிச்சு போயிட்டு கீழே இறங்கியாச்சு. அஞ்சுதா பொங்க சாணா வெயிட் பண்ணாங்க. இங்கே பிரசாதம் கொடுத்தாங்க, சுண்டலும் பொங்கலும்
சுண்டல், பொங்கல், வாழைப்பழம்.
வாழைப்பழம்லாம் கொடுத்தாங்க. அதனால இவங்க வாங்கி வச்சிருந்தாங்க. நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு போய் கிளம்புறோம். அம்மு வந்து கடையில் ஜாமான் கேட்டா அப்படி சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்காங்க. உரசத்துக்கு இது ஏதாவது இடிக்கிறதுக்கு மஞ்சள்.
அது என்ன இடிக்குமோ அதே தான் இதையும் போட்டு இடிக்கலாம்.
நியூ இயருக்கு கலர் மாவெல்லாம் சேல்ஸு.
ஏ வா நீ அப்பா.
இவங்க 3 பேரும் தான் கீழே இருந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆனந்தம்மா மேலே போயிட்டு வந்தாங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நடை சாத்திட்டாங்க. 8 மணிக்கெல்லாம் வந்து கரெக்டாக நடை சாத்திடுறாங்க. நாங்கள் இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டோம். நம்ம ஊர் பஜார், திருச்சி பஜார்.
எல்லாரும் அத்தோ நூடுல்ஸ்,
அத்தோ நூடுல்ஸு.
அது
அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நாங்கள் எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஆனந்தமாகவும் ரஞ்சிதமாவும் சாதனா வெளியே போயிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னோடய ஃபேவரட் வந்து செந்தூரம். அதனால் நான் வந்து இதை மட்டும் வாங்கிட்டேன். இந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் படிக்கட்டுலேருந்து வரும்போது கீழே கிடந்துச்சு. உடனே சித்தி வந்து என்னை எடுத்து பத்திரமா வச்சுக்க சொல்லிட்டாங்க. அதனால் நான் இதையும் பூஜை ரூமில் வைக்க சொல்லி சொன்னாங்க.
பூஜை ரூம்ல வைக்க சொன்னாங்க.
அதனால் இதை பத்திரமா வச்சுருக்கோம். என்னோடய ஃபேவரட், நான் செந்தூரம் இல்லாமல் இருக்க மாட்டேன். அதனால் செந்தூரம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் வந்து கொஞ்சம் அனுமான் சாமி கும்பிடுறவங்க. அதனால் வந்து செந்தூரம். அதனால் நான் உட்காந்துருக்கோம். ஆர்டர் பண்ணியாச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணோம், ஆள் இல்லைனால. நாங்களும் தோசை, சாதனாவும் தோசை, ரஞ்சிதம்மாவும் தோசை, அம்மா மட்டும் சோலாபுரி, சித்தப்பா சோலாபுரி, ஆனந்தம்மா ரவை தோசை, சித்தி தோசை.
நான் வந்து சோலாபுரி.
தோசை வீட்டில் எப்படி தான் தோசை சாப்பிட்டாலும் கடையில் வந்தாலும் தோசை தான். சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு ரஞ்சிதம்மாவும் ஆனந்தம்மாவும் வந்து வண்டியில் போகிறாங்க. நாங்கள்லாம் காரில் போகலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் எல்லாரும் வந்து நடந்து போயிட்டு இருக்கிறோம். இல்லை எங்க இன்னும் எடுக்கல, எடுக்கல எடுக்கல. புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வணக்கம் சொல்லுது வருது, வாங்க.
வாங்கன்னு சொல்லுது.
போத்தி சொர்ண மஹால் புதுசா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. திருச்சி குவளைக்கருது.
மாதுளம்பழம் 100 ரூபாய்க்கு வாங்க.
அம்மா போய் சாராக்காக வந்து மாதுளம்பழம் வாங்குறாங்க.
இரு 50 ரூபா வச்சிருக்காமா, அதை வாங்கிரு.
வீட்டுக்கு வந்தாச்சு. சித்தி சித்தப்பாவும் கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மணி 9:30 ஆயிடுச்சு. புளிக்குழம்பு வச்சேன் மதியானம். அதனால சரி எல்லாத்தையும் சூடு பண்ணி எடுத்து வைக்கலாம் அப்படின்றதுக்காக சூடு பண்ணியிருக்கேன். டீயே குடிக்கல சாயங்காலத்துலேருந்து. சரி அதனால் சரி டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்றதுக்காக இஞ்சி போட்டு டீ போடலான்னு டீக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பீன்ஸ் பொரியல். இப்போ இதெல்லாம் அப்படியே இருக்குது. இதெல்லாம் எடுத்து இப்போ உள்ளே வைக்கணும். சாதம் வடித்து அப்படியே இருக்குது. புளிக்குழம்பு நைட் டீ செமையாக இருக்கும். ஏன்னா நாங்கள் சாப்பிட்டதுனால சரி லைட்டாக டீ இஞ்சி தட்டி போட்டு டீ.